Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, சித்தா ஃபிசிஷியன். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா எந்த அளவுக்கு உடல் நலம் முக்கியமோ அந்த அளவுக்கு மனநலம் முக்கியம். எதற்காக நம்ம சொல்கிறோம்னா, எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து முழுமையான ஒரு நம்பிக்கையோட ஒரு பாசிட்டிவ் தாட்டோட நம்ம வந்து செஞ்சோம்னா அது ஈஸியாக நமக்கு இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம உடல்லையும் நம்ம பாசிட்டிவாக இருக்கும்போது, ஹாப்பியாக இருக்கும்போது நிறைய ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகுது. ஹார்மோன் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அதிகமான டிப்ரெஷன்னாலேயோ இல்லை ரொம்ப நாளாக நமக்கு வந்து ஏதோ ஒரு தாட் ரிப்பீட்டடாக நெகட்டிவாக நிறைய திங்க் பண்ணுறோம், ஓவர் திங்கிங் இருக்கிறதே இதனாலேயும் நமக்கு வருதுன்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டோப்பமைன், செரட்டோனின் இந்த ஹார்மோன்ஸ் நம்ம உடலில் குறையும் பொழுது நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இதற்கு முக்கியமாக ஏன் குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான ஸ்ட்ரெஸ்னால இருக்கலாம், ஓவர் டிப்ரெஷன். இது வந்து வயதிற்கு அதிகமாக இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு கூட அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ரொம்ப நாளாக நிறைய பேர் என்னென்னா தூங்காமலே நம்ம வந்து ரொம்ப நாளாக திங்க் பண்ணிக்கிட்டு ஒரு டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனாலையும் ஹார்மோன் நமக்கு இம்பேலன்ஸ் ஆகிறது, லிவர் ஃபங்க்ஷன் டோட்டலாக பாதிக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம ரொம்ப மனசில் வந்து ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் க்ரானிக்காக ஒரு டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டே இருந்தோம்னாலும் உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. எதனால் சொல்கிறேன்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்ம தினமும் பார்க்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து உடலில் பிரச்சனை இருக்கோ இல்லையோ, ஆனால் மனதளவில் நிறைய பிரச்சனைகள், ஸோ சைக்காலஜிக்கலாக நிறைய அஃபெக்ட் ஆகக்கூடிய நபர்களை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் தான் ரொம்ப டிப்ரெஷன் இருந்தாலோ ஓவர் திங்கிங் இருந்தாலோ OCD அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. அப்சசிவ் கம்பல்சரி disorder அப்படின்னு சொல்கிறோம். இந்த அப்சசிவ் கம்பல்சிவ் disorder அப்படின்னு சொல்கிறது திரும்ப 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 ஒரே விஷயத்தை அவங்க நினச்சிக்கிட்டே இருக்கிறது. OCD problem நிறைய பேருக்கு இருக்குது, யங் அடல்ட்ஸ்க்கு நிறைய பேருக்குமே இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இந்த யங் அடல்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா எப்படி அந்த பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இல்லை பேசின விஷயத்தை திரும்ப பேசுறது, ஒரு விஷயம் நம்ம செஞ்சு முடிக்கிறோம், ஒரு செயல் செய்து முடிக்கிறோன்னா திரும்பவும் அதையே செய்யறது, இல்லை ஒருத்தர்கிட்ட பேசின விஷயத்த திரும்ப சொல்கிறது, இந்த மாதிரியான ரிப்பீட்டடாக நிறைய விஷயங்கள் இருக்கும். தேவையில்லாமல் எண்ணங்கள் வந்து சுழற்சி ஆகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு எண்ண சுழற்சிகள் அதுவும் நெகட்டிவாக நிறைய பேருக்கு இருக்கிறதுனால நம்ம உடல்லையும் நிறைய ஹார்மோன் ரிலேட்டடான பிரச்சனைகள் ஏற்படுது. இதில் முக்கியமாக ஆன்சைட்டி ஃபியர் ஒரு சிலருக்கு ஏற்படும்.
ஆன்சைட்டி ஃபியர்னால் காரணமே இல்லாத ஒரு பயமும் ஒரு பதட்டமும் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ நார்மலான ஒரு பர்சன் மாதிரி இருக்க முடியாமல், சாதாரணமாக நமக்கு பயம் எப்போ வரும்? ஏதாவது நமக்கு ஒரு ஆபத்து வருதோ, இல்லை நம்ம ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், இல்லை யாராவது ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸை நம்ம பார்க்குறோம், இந்த மாதிரி ஆபத்து சில விஷயங்களை நம்ம சந்திக்கும் பொழுது நமக்கு பயமோ பதட்டமோ வரலாம். எந்த நேரமும் ஒரு பய உணர்வு நம்ம உடலில் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இதனால் என்ன ஆகுன்னா உடல் உஷ்ணம் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ பொதுவாகவே இந்த மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் நார்மலாக ஸ்டார்டிங்கில் இருக்கிறத விட கொஞ்ச நாள் ஆச்சுன்னா என்ன ஆகுனா ஒரு இல்யூஷனோ இல்லை ஹாலுசினேஷன் ப்ராப்ளமோ நிறைய பேருக்கு இருக்கும். இதை தொடர்ந்து சீசோஃப்ரெனியா அப்படின்ற கண்டிஷனும் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ நார்மலாக பர்சன்ஸ் என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களும் சொல்கிற விஷயம் என்னென்னா, நார்மலாக தான் மேம் இருக்கான், திடீர்னு பார்த்தா வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. ஸோ எங்கே தேடியும் கிடைக்கல, திரும்ப ஒரு 10-15 டேஸ் கழித்து வீட்டுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப குளிக்கிறது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, வீட்டில் நார்மலாக இருக்கிற திங்ஸையும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான ஹேபிட்ஸும் திரும்ப திரும்ப ஏற்படலாம். தூங்கும் பொழுதும் தூக்கத்துலேயும் வந்து பார்த்தோம்னா ஒரு நிம்மதியான ஒரு உறக்கமே இல்லாமல் நிறைய பேருக்கு இருக்கும். இது ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையினால என்ன ஆகுதுன்னா, திரும்ப சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அதற்கான டேப்லெட்ஸ் எடுக்கணும், செடேஷன் எடுக்கணும், அதாவது தூக்கமே இதனால இல்லை, ஸ்லீப்பிங் பில்ஸும் நான் எடுக்கிறேன்னு சொல்லும்பொழுது நார்மலாக மனநலத்தில் ஒரு சின்ன பிரச்சனையில் ஸ்டார்ட் ஆகி உடல் முழுவதுமே நம்ம வந்து நிறைய பக்க விளைவுகள் தரக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸும் நிறைய எடுக்கிறதுனால அதனால் சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மனநலம் தொடர்பான ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி நம்ம அணுகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பேசிக்காக இது உளப்பிழர்வு அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. முக்கியமாக அந்த பித்தம் அதிகரிக்கும் போதும் இது நமக்கு ஏற்படுது. பொதுவாகவே என்ன சொல்வாங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் நார்மலாக அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறவங்களுக்கு எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிங்க, பித்தம் தலைக்கேறிடுச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது உடல் உஷ்ணமோ அதிகமான பித்தமோ நமக்கு ஹார்மோன்ஸ் குறைபாடு இருக்கும்போது இந்த மாதிரியான எண்ணங்களில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி நம்ம சரி பண்ணலாம்? ரொம்ப ஈஸியாக நிறைய பேருக்கு இதனால் யங் அடல்ட்ஸ்க்கு அந்த கெரியரே பாதிக்கப்படுது. ஸோ வீட்லேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்லேயுமே வந்து நிறைய இதனால் குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு பேசிக்காகவே நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம பிரெயின் செல்ஸை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து நேச்சுரலாக செக்ரேட் ஆகிற ஹாப்பியாக நமக்கு ஹாப்பி ஹார்மோன் செக்ரேட் ஆகிறதுக்கும், முக்கியமாக தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்ம அதற்கான சிகிச்சை முறைகளும் நம்ம உணவு முறைகளும் நம்ம எடுத்துகிட்டு வரணும். பேசிக்காக இதுக்கு உணவு முறைகள் நம்ம பிரெயினை வந்து காமாக இருக்கிறதுக்கு, நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு பேசிக்காக விட்டமின் B12 இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய சாப்பிட்டுட்டு வந்தால் நல்லது. இது எதுலெல்லாம் அதிகமாக இருக்குன்னா, வெஜிடபிள்ஸில் நிறைய இருக்குது. ஸோ காய்கறிகள், கீரைகள் நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். இதை தாண்டி பார்த்தோம்னா சீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதாவது சூரியகாந்தி விதைகள், பூசணி விதை, வெள்ளரி விதை, இது எல்லாமே நம்ம அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினமும் சாப்பிட்லாம். இல்லை எல்லா விதைகளும் நம்ம வந்து பவுடர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து கூட குடிக்கலாம். இது யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு அந்த கால்சியம் டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்கிறோம். விட்டமின் டி குறைபாடு இருந்துச்சுனாலும் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த சீட்ஸ் எடுக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நமக்கு நம்ம ஆரோக்கியமாக ஒரு உடல் நலனும் மனநலனும் இருக்கிறதுக்கு நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடல் நலனில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு பிரண்டை சம்பந்தப்பட்ட மருந்துகளை நம்ம எடுக்கலாம். அதாவது மனநலம் தொடர்பாக உளப்பிழர்வு இருக்குது, இந்த மாதிரி OCD problems இருக்குது, ஆன்சைட்டி ஃபியர் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னா பிரண்டை சம்பந்தப்பட்ட உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். பிரண்டை வந்து துவையலாக நம்ம செய்து சாப்பிடும் பொழுதோ, இல்லை பிரண்டை வந்து மோரில் ஊற வைத்து அந்த மோரை வந்து நம்ம குடிக்கும் பொழுதோ அதிகமான ஃபியர், டிப்ரெஷன் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அருகம்புல் சாறு நம்ம குடிக்கணும். எதற்காக இந்த அருகம்புல் சாறு குடிக்கணும் அப்படின்னா, அருகம்புல் சாறு குடிக்கும்பொழுது நம்ம பாடியில் மற்றும் பிரெயினில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து வெளியிலேற ஆரம்பிக்குது. ஸோ பிரெயின் டாக்ஸின்ஸ் வெளியில் வந்தாவே நமக்கு என்ன ஆகும்னா, ஸோ நம்மளுடைய திங்கிங் எல்லாமே நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவான தாட்ஸ் வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும். அருகம்புல் சாறு கிட்டத்தட்ட ஒரு 7லிருந்து 10 நாட்கள் தொடர்ந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும்பொழுது நம்மளோட மூளை செல்களும் சரி, உடல் செல்களும் சரி எல்லாமே ரிஜுனேட் ஆகும், உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். இதை தாண்டி சித்த மருத்துவத்தில் திரிஃபலா சூர்ணமோ இல்லை திரிஃபலா கற்பம் மாதிரியான மருந்துகளை நம்ம எடுக்கலாம். இந்த மாதிரி கற்பம் மருந்துகள் எடுக்கும்பொழுது நமக்கு மூளை சம்பந்தப்பட்ட இல்லை மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ஒரு சிறந்த ஒரு பலனை வந்து நமக்கு தருது. அதே மாதிரி பார்த்தோம்னா மகா வில்வாதி கற்பம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன். ஸோ OCD problem இருக்குது, எப்பவுமே ஒரு பய உணர்வு இருக்குன்னா அந்த பித்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கு மகா வில்வாதி கற்பம் பயன்படுது. ஸோ இந்த மருந்துகள் எல்லாமே நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய உளப்பிழர்வு வந்து மறைய ஆரம்பிக்கும். உணவிலும் சரி அதிகமான காரமோ புளிப்போ இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இரவு நேரத்தில் உறக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இரவு நேரத்தில் சரியான நேரத்தில் உணவு நம்ம எடுத்துட்டு சரியான உறக்கம் இருக்கும்பொழுது இந்த மாதிரி தேவையற்ற ஒரு பயமோ பதட்டமோ நமக்கு ஏற்படாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு சின்ன துண்டை நம்ம கிராம்போ இல்லை ஒரே ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு நம்ம சவைச்சிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி சவைக்கும் பொழுது நம்ம வாயில் அந்த சலைவேஷனோடு சேர்ந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நமக்கு வராமல் இது வந்து தடுக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மன ரீதியான பிரச்சனைகளில் நம்ம ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டிருக்கிறோன்னா காலையில் கொஞ்ச நேரம் பிராணாயாம பயிற்சியோ இல்லை தியான பயிற்சியோ இல்லை நடைப்பயிற்சி, வாக்கிங், இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போது மனதிற்கு ஒரு நிம்மதியும் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே வராமல் ஹாப்பி ஹார்மோன்ஸ் நேச்சுரலாகவே நம்ம உடலில் செக்ரீட் ஆக ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்றைக்கு மனநலம் தொடர்பான பிரச்சனை வந்து ரொம்ப எளிமையாக இதை சித்த மருத்துவத்திலும் குணப்படுத்தலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.